வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்திற்கு மீண்டும் ஒரு வந்தே பாரத் ரயில் வர இருக்கிறது. அது எங்கே இருந்து எங்கே வர இருக்கிறது, எந்த ரூட்டில் அந்த ட்ரெயின் ஓட இருக்கிறது, எந்தெந்த ஸ்டாப்பிங்லலாம் அது நின்று செல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது, இந்த டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாம், தமிழகத்தில் வெற்றிகரமாக பல்வேறு வந்தே பாரத் ரயில்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சென்னையிலிருந்து மைசூர் வரைக்கும், அதே மாதிரி கோயமுத்தூரில் இருந்து சென்னைக்கும், திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கும், நாகர்கோவிலிருந்து சென்னைக்கும் என பல்வேறு வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் சென்னை சென்ட்ரலிருந்து விஜயவாடா வரைக்கும் செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயிலும் அடங்கும். அந்த வகையில் பாம்பன் பாலம் அப்படிங்கிறது திறக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால எந்நேரமானாலும் ஒரு வந்தே பாரத் ரயில் ராமேஸ்வரத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு பல்வேறுபட்ட மக்களால் பேசப்பட்ட நிலையில் இப்போது அதற்கான ஒரு தகவல் அப்படிங்கிறது கிடைத்திருக்கிறது. கூடிய விரைவில் சென்னை எழும்பூரிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு ஒரு வந்தே பாரத் ரயில் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. கூடிய விரைவில் அப்படிங்கிறது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே பாம்பன் பாலம் இப்போது திறக்கப்படும் அப்போது திறக்கப்படும் அப்படின்னு ரொம்ப டிலே பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் எந்த டைம் வேணுமாலும் இதற்கான அறிவிப்பு வரலாம் அப்படின்னு ரயில்வே தரப்பின் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக தொடர்ந்து பல்வேறு வந்தே பாரத் ரயில்கள் தயாரிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. இந்தியா முழுவதுமே கிட்டத்தட்ட 120க்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி சென்னை எழும்பூரிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட்டால் 665 கிலோமீட்டரை 9 மணி நேரத்தில் கடக்க முடியும். ஏன் 9 மணி நேரம் அப்படிங்கிறது கம்மி தான். இந்த ரூட்டில் குறைந்த நேரத்தில் கடக்கக்கூடிய ரயில் அப்படிங்கிற சாதனையை படைக்கும். ஆனால் இன்னும் குறைந்த நேரத்தில் போக முடியுமே, ஏன் போக முடியல அப்படின்னா, திருச்சி வரைக்குமே நம்ம டபுள் லைனில் வந்துடலாம். ஆனால் அதற்கடுத்து சிங்கிள் லைன் இருக்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். ஏன்னா பல்வேறு ரயில்கள் கடக்க வேண்டி இருக்கிறது. வந்தே பாரத் ரயிலுக்காக பல்வேறு ரயில்களுக்கு நேரம் மாற்றுறாங்க, அது வேற ஒரு விஷயம். ஆனால் அப்படி இருந்தாலும் கூட பல்வேறு ரயில்கள் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுனால அந்த சிங்கிள் லைனில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போய் ஆக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அப்படி இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்படும் பட்சத்தில் எந்த நேரத்தில் இயக்கப்படும் அப்படின்னா, காலையில் 5:50 மணிக்கு சென்னை எழும்பூரில் இருந்து புறப்பட்டு விழுப்புரம், தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், விருத்தாச்சலம், திருச்சி, திருச்சிக்கு அப்புறம் மானாமதுரை, ஊடையில் காரைக்குடியும் இருக்குது, அங்கேயும் நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கடுத்து மண்டபம், மண்டபத்துக்கு அப்புறம் பாம்பன் பாலத்தை கடந்து ராமேஸ்வரத்தை அடையும் அப்படின்னு தகவலும் இருக்கிறது. 2:30க்கு போய் சேர்ந்துடும். அதுக்கடுத்து அரை மணி நேர கேப்புக்கு அப்புறம் 3 மணிக்கு அங்கே இருந்து புறப்பட்டு நைட்டு 11:30க்கெல்லாம் சென்னை எழும்பூரை வந்து அடைந்துவிடும் அப்படின்னு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அப்படி இருக்கும் பட்சத்தில் கட்டணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ரயிலானது 8 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலாக இயக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்ப்பும் இருக்கிறது.
இதில் ஒரு பெட்டி எக்ஸிக்யூட்டிவ் சேர்க்கார் அப்படின்னு சொல்லுவாங்க, அதற்கு 2400 ரூபாய் கட்டணம் இருக்கும். ஆனால் மீதம் இருக்கக்கூடிய சேர்க்கார் பெட்டிகளில், ஏசி சேர்க்கார் பெட்டிகளில் 1400 ரூபாய் கட்டணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிச்சயமாக இது எல்லாம் தகவல்கள் தான். ரயில்வே நிர்வாகம் கூடிய விரைவில் இதற்கான ஒப்புதலை வழங்கும் பட்சத்தில் கூடிய விரைவில் சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு வந்தே பாரத் ரயில் இயங்கும். அப்படி இயங்கும் பட்சத்தில் திருச்சியில இருந்து இந்த காரைக்குடி வழியாக இயங்கக்கூடிய முதல் வந்தே பாரத் ரயில் அப்படிங்கிற பெருமை இந்த ரயிலுக்கு கிடைக்கும். ஏன்னா இன்னும் அந்த ரூட்டில் வந்தே பாரத் ரயில் ஒன்று கூட ஓடலை அப்படிங்கிறது நமக்கு நல்ல தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆக ரயில்வே நிர்வாகம் மனசு வைக்கணும், விரைவில் அப்படிங்கிறத ரொம்ப விரைவில் மாற்றணும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.